வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா டாப் ஃபிஃப்டி கொஷின் செகண்ட் டைமில் இருக்கிற முக்கியமான கொஷின் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஒரு ரிவிஷன் கொடுத்த மாதிரி இருக்குது ஓகேங்களா. கண்டிப்பாக இந்த கொஷின் தெரியணும், இதுக்கு மேலே இருக்கிற கொஷின் தெரியணும் ஓகேங்களா. இது மட்டும் தெரியணும்னு இல்லை, கொஷின் இப்படி தான் கேட்பாங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ரிவ்யூ ஓகேங்களா. இல்லம் வந்தவரை இன்பமோ இன்ப முகத்தோடு வரவேற்று அறுசுவை உணவளிக்கும் முறை எந்த நாட்டை சேர்ந்த முக்கணிகள்னா சோழ நாடு ஓகேங்களா. சோழ நாடு ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் சோழ நாடு. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். தன் தேசம் தன் தேசம் அல்லாமல் சிறப்பில்லை கற்றோருக்கு சென்ற தே இடமெல்லாம் சிறப்பு என்ற பாடலை பாடியவர் யாருங்க? ஔவையார் அவர்கள். இது எல்லாரும் கரெக்டாக சொல்லிடுவீங்க. இந்த கொஷினுக்கு ஔவையார் ஓகேங்களா. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். மக்கள் கவிஞர் என்று என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்டவர் யாருங்க? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மக்கள் கவிஞர் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்டவர் யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ஓகேங்களா. காமராஜர் முதலமைச்சராக பதவியேற்ற பதவியேற்ற நேரத்தில் ஏறக்குறைய எத்தனை தொடக்கப் பள்ளிகள் மூடப்பட்டு இருந்தன? எவ்வளோ பள்ளிகள்ங்க? ஆறாயிரம் பள்ளிகள் ஓகேங்களா. காமராஜருக்கு எங்கு சிலை நிறுவப்பட்டுள்ளதுங்க? சென்னை மெரினா கடற்கரையில் அவருக்கு சிலை நிறுவப்பட்டது. கன்னியாகுமரியில் மணிமண்டபம் கட்டியிருப்பாங்க ஓகேங்களா. ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தில் ஓகேங்களா, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என்னங்க? கை கூட்டல் பொருள், ஆப்ஷன் சி ஆன்சர் ஓகேங்களா. சென்னையில் உள்ள உள்ள உள்நாட்டு விமான நிலையத்துக்கு யாருடைய பெயர் சூட்டப்பட்டுள்ளதுங்க? காமராஜர் அவர்களுடைய பெயர் சூட்டப்பட்டுள்ளது ஓகேங்களா. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கல்லெடுத்து முன்னெடுத்து முன்னெடுத்து காட்டு பெருவழியை மல்லெடுத்த என்ற பாடல் வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுங்க? புதியதொரு வீதி செய்வோம் என்னும் பாடல் நூலில் இடம்பெற்றுள்ளது ஓகேங்களா. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்படுவர் யாருங்க? முடியரசன் ஓகேங்களா. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்படுவர் முடியரசன் ஓகேங்களா. பசியின்றி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என்னங்க? பசி கூட்டல் இன்றி, ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர் ஓகேங்களா. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. மன்னனும் மாசற கற்றோ கற்றோனும் என்னும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுங்க? இந்த பாடல் வரி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுங்க? மூதுரையா, கொன்றைவேந்தனா, நல்வழியாங்க? மூதுரை நூலில் இடம்பெற்றுள்ளது ஓகேங்களா. மூதுரை. ஆசிய கண்டத்திலே இரண்டாவது பெரிய நூலகம் எதுங்க? சென்னை நூலகம் ஓகேங்களா. இரண்டாவது பெரிய நூலகம் சென்னை நூலகம் ஓகேங்களா. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க. வாணிபம் செய்வாருக்கு வாணி வாணிகம் இந்த பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளனா? திருக்குறள் ஓகேங்களா. ஏன்னா திருக்குறள் லைன்ஸ் தான். யாதெனும் நாடாமல் ஊரா ஊறாமல் என்ற பாடல் வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? நீங்கள் மறக்காமல் இந்த கொஷின் உங்களுக்கான கொஷின், ஃபோர்டீனுக்கான கொஷின் நீங்கள் தான் ஆன்சர் பண்ணீங்க. இந்த கொஷினுக்கு என்ன ஆன்சர் சொல்லி நீங்கள் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணீங்க. உங்கள் ஆன்சர் எனக்கு ரொம்ப முக்கியம் ஓகேங்களா. டிஜிட்டல் என்பதன் பொருள் என்னங்க? மின்னணு மையம் ஓகேங்களா. உங்களுக்கு ஒன் ஆர் டூ கொஷின் உங்களுக்கு கொடுத்தனா தான் நீங்கள் ஆன்சர் பண்ணுவீங்க ஓகேங்களா. வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை வகைப்படுங்க? வினா எழுத்துக்கள் மொத்தம் ஐந்து வகைப்படும் ஓகேங்களா. அடுத்து கீழே வாங்க. பண்டம் என்பதோட ஆங்கில சொல் என்னன்னு சொல்லி நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஓகேங்களா. இது உங்களுக்கான கொஷின், நான் ஆன்சர் எதிர்பார்ப்பேன். ரெண்டு கொஷின் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன், இந்த ரெண்டுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணணும் ஓகேங்களா. அரேபியாலேருந்து இறக்குமதி செய்யப்பட்டது எதுங்க? குதிரையா. அரேபியாலேருந்து இறக்குமதி செய்யப்பட்டது குதிரை ஓகேங்களா.
மீனவர்களுக்கு குடையாக வழங்கியது எதுங்க? மேகம். ஓகேங்களா? மீனவர்களுக்கு குடையாக வழங்கியது மேகம். ஓகேங்களா? மெல் மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் எதுங்க? கல்வி. ஓகேங்களா? மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் என்ன? கல்வி. ஓகேங்களா? மூதுரை என்பதன் பொருள் என்னங்க? மூத்தோர் கூறும் அறிவுரை. ஓகேங்களா? மூதுரை என்பதன் பொருள் என்னன்னா மூத்தோர் கூறும் அறிவுரை. ஓகேங்களா? உதித்த என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்னங்க? உதித்த என்ற சொல்லின் எதிர்ச்சொல் மறைந்தவா இல்லை தோன்றியவா நிறைந்தவா குறைந்த? எதிர்ச்சொல்னோடனே நீங்கள் மறைந்தன்னு சொல்லி உதித்த மறைந்த அது மாதிரி ஆப்போசிட் வேர்ட்ஸ் தான் சொல்லணும். ஓகேங்களா? மீனிங் வந்திருக்குதா இல்லை எதிர்ச்சொல் வந்திருக்குதா நல்லா பார்த்துங்க. ஓகேங்களா? எளிய எளிய தமிழ் எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யாருங்க? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இது எல்லாத்துக்கும் தெரியும். ஓகேங்களா? அடுத்து திரை இசை பாடல்களின் உழைப்பாளியின் உயர்வை போற்றியவர் யாருங்க? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள் தானுங்க. ஓகேங்களா? நான்கு வகையான கலைகள் காணப்படும் இடம் எதுங்க? நான்கு வகையான கலைகள் மாமல்லபுரத்தில் காணப்படுமாங்க. அடுத்து மாணவர்கள் பசியின்றி படிக்க மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யாருங்க? காமராஜர் அவர்கள். ஓகே. அடுத்த காமராஜருக்கு கன்னியாகுமரியில் மணிமண்டபம் கட்டப்பட்ட ஆண்டுங்க? நான் அப்பளவே சொன்னேன் ரெண்டாயிரம், டூ டென் ரெண்டாயிரம். ஓகேங்களா? அப்போ தான் மணிமண்டபம் கட்டப்பட்டது. பாலோடு வந்து கூழோடு பெயரும் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுங்க? குறுந்தொகை. ஓகேங்களா? நெல்லொழுக்கத்தை விதைக்கும் விதைகள் எத்தனைங்க? எட்டு. நல்லொழுக்கத்தை விதைக்கும் விதைகள் எட்டுன்னு நினைக்கிறேங்க. எட்டு தான். நல்லொழுக்கத்தை விதைக்கும் விதைகள் எட்டு. ஓகேங்களா? தாய் பிள்ளை உறவம்மா எனக்கும் உனக்கும் அப்படின்னு பாடல் வரிகளை பாடியவர் யாருங்க? கவிஞர் காசி ஆனந்தன். ஓகேங்களா? கவிஞர் காசி ஆனந்தன் அவர்கள் தான். ஓகேங்களா? தமிழில் எழுத்துக்கள் எந்த எழுத்து மட்டும் இணை எழுத்துக்கள் இல்லை? எந்த எழுத்துக்களுக்கு இணை எழுத்து இல்லை? இது எல்லாத்துக்கும் தெரியும். ஆயுத எழுத்துக்களுக்கு தான் இணை எழுத்துக்கள் இல்லை. ஓகேங்களா? அடுத்தது தொடக்கப்பள்ளி என்னும் தமிழ் சொல்லுக்கான நிகரான ஆங்கில சொல் எதுங்க? பிரைமரி ஸ்கூல்னு சொல்லுவேன். இது எல்லாத்துக்கும் தெரியும். அடுத்தது பாருங்கள், நாற்றி நாற்று நாற்றிசையும் சொல்லாத நாடு இல்லைன்னு சொல்லி அந்நாடு என்ற பாடல் வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுங்க? பழமொழி நானூறு. ஓகேங்களா? இது புக் பேக் கொஷின் தான். இது வந்து பொறுத்துக. இலைங்கிறது இந்த இலை எதுங்க? செடியோட இலை. கரெக்டு. இந்த இலைங்கிறது வந்து மெலிந்து போதல் சொல்லுவீங்க. இந்த இலைங்கிறது நூல் இலை. மூணு அது அதுக்கு நேராக இருக்குது அப்படின்னா ஆப்ஷன் ஏ தான் வரும். ஓகேங்களா? அடுத்து கழனி என்பதன் பொருள் என்னங்க? கழனி என்பது எல்லாத்துக்கும் தெரியும், வயல்னு சொல்லி. கழனி என்பதன் பொருள் வயல். ஓகேங்களா? பொருட்களை கொடுத்து தமக்கு தேவையான பொருட்களை பெற்றுக்கொள்வது என்ன முறைங்க? பண்டமாற்று முறை. ஏன்னா அந்த காலத்தில் பண்டமாற்று முறையில் மூலம் தான் நான் வந்து நெல் கொடுத்தேன்னா நீங்கள் எனக்கு கோதுமை கொடுக்குற மாதிரி, அது மாதிரி அந்த பண்டமாற்று முறை. ஓகேங்களா? காதால் கேட்டு வாய்மொழியாக வழங்கப்பட்டு வருவதால் நாட்டுப்புற பாடல்கள் டேஸ் என்னவென்று அழைக்கப்படுகிறேன்னு சொல்லி வரும். என்னங்க? வாய்மொழி இலக்கியம். ஓகேங்களா? வாய்மொழி இலக்கியம்னு சொல்லி சொல்வது புக் பேக் கொஷின். ஓகேங்களா? சமன் செய்து சீர்தூக்கின் கோல் போல் அமைந்ததொரு பால் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுங்க? திருக்குறள். இது திருக்குறள் எல்லாத்துக்கும் தெரியும். சங்க காலத்தில் பண்டமாற்று வணிகத்தில் நெல்லை கொடுத்து அதுக்கு பதிலாக உப்பை பெற்றனர். கரெக்டாங்க? கரெக்டு.
புக் ஸ்டேட்மெண்ட்டில் இருக்குது. சங்ககால வணிக தரைவழி வணிகம், நீர்வழி வணிகம் என இரண்டு வழியாக பிரிக்கப்பட்டுள்ளது. இதுவும் கரெக்டு. அப்படின்னா கூற்று ஒன்று ரெண்டு ரெண்டுமே கரெக்டு. ஓகேங்களா? கூற்று ஒன்று ரெண்டு கரெக்டு. அடுத்தது வெள்ளி பனிமலை மீது உலாவோம் அடி கடல் மேல் முழுவதும் கப்பல் விடுவோம் என்று கூறியவர் யாருங்க? பாரதியார். இந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னது வெள்ளி பனிமலையின் மீது உலாவோம் என ஸ்டேட்மெண்ட் சொன்னது யாருன்னா பாரதியார் அவர்கள் தான் சொல்லியிருப்பார். ஓகேங்களா? எட்டில் படித்ததோடு இரு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே என்று கூறியவர் யாருங்க? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள் தான் சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதேங்கிறாரு. ஓகேங்களா? ஏன் படித்தோங்கிறத அந்த படித்ததை வச்சு ஒரு நல்ல பொசிஷன் போகணும்னு சொல்லி அவர் சொல்லுவார். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், நூலக விதியை உருவாக்கியவர் யாருங்க? அரங்கநாதர் அவர்கள். ஓகேங்களா? அதனால தான் அரங்கநாதர் விருது சிறந்த நூலகர்களுக்கான அரங்கநாதன் விருது வழங்கப்படுகிறது. ஓகேங்களா? வீரக்காவியம் என்னும் நூலை எழுதியவர் யாருங்க? முடியரசன். Okay, super. அடுத்தது ஔவையார் தொடர்புடைய பின்வரும் கூற்றுகள் எது சரின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஓகேங்களா? ஔவையார் ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், நல்வழி, மூதுரை ஆகிய நூல்களை, அது கரெக்டாக அவர் தான் அவை ஔவையார் அவர்கள் தான் அந்த நூலை இயற்றினார். ஓகேங்களா? மூதுரை என்னும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்று பொருள், அதுவும் கரெக்ட். ஓகேங்களா? சிறந்த அறிவுரை கூறுவதால் இது மூதுரை என்னும் மூதுரை என்னும் சொல்லி இந்நூலுக்கு பெயர் பெற்றது, அதுவும் கரெக்ட். அப்படின்னா கூற்று ஒன்று ரெண்டு மூணு மூணுமே சரியானது. ஓகேங்களா? அடுத்து கீழே வாங்க. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தர் தொடர்புடைய கூற்றுகளை கவனின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? இதில் எந்த கூற்று சரி தவறுன்னு கேட்டிருக்கிறாங்க. எளிய தமிழில் சமூக சீர்திருத்தங்கள் வலித்து பாடியவர் பட்டுக்கோட்டை, அதுவும் கரெக்டு. திரைசை பாடல்கள், திரைசை பாடலில் உழைப்பாளின் உயர்வை போற்றியவர் இது, அதுவும் கரெக்டு. துன்பம் வெல்லும் கல்வி எனும் தலைப்பில் பாடல் ஒன்றை இயற்றியுள்ளார் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மூணுமே கரெக்டு. அதனால் கூற்று ஒன்று ரெண்டு மூணு சரிட்டு வருமாங்க. அடுத்தது மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது என்பதற்கு சரியான விளக்கம் எதுங்க? எதையும் நம்பி வாழக்கூடாது. ஓகேங்களா? இதுக்கு வினா எழுப்பு சொல்கிறாங்க. ஓகேங்களா? மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாதுங்கிறது ஒரு சென்டென்ஸுங்க. அதுக்கு கொஷின் ரைஸ் எப்படி பண்ணுவீங்க? எதை நம்பி நீங்கள் வாழக்கூடாதுங்க? மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது. ஓகேங்களா? அடுத்து இணை எழுத்துக்கள் தொடர்புடைய கூற்றை கவனின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இதில் எது சரி தவறுன்னு சொல்லி ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம் ஆகியவற்றின் ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் எனப்படும். இணை எழுத்து இணை எழுத்துக்களோட டெஃபினிஷன் இதுதான் கரெக்டு. ஆறு வல்லின மெய் எழுத்துக்களும் ஆறு மெல்லின எழுத்துக்களும் இணை எழுத்துக்களாகும். திங்கள், மஞ்சள், அம்பு, தென்றல், இது கரெக்டு. இடையின எழுத்துக்கள் ஆறுமே ஒரே இனமாகும், இதுவும் கரெக்ட். அப்படின்னா கூற்று ஒன்று ரெண்டு மூணு சரி, ஆப்ஷன் டி தான் ஆன்சர். ஓகேங்களா? பெருவாயின் முள்ளியார் பற்றி சரியான கூற்று எதுங்க? ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார், அது கரெக்டு. பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர் களத்தூர் இல்லைங்க, கயத்தூர்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஆசாரக்கோவை பதினேழு கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று, அது கரெக்டு. ஓகேங்களா? அப்படின்னா நம்மளுக்கு என்னங்க கரெக்டு? கூற்று ஒன் த்ரீ மட்டும் சரி. ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ தான் வரும்.
ஓகேங்களா? கீழே வாங்க. நாட்டுப்புற பாடல்கள் தொடர்புடைய கீழ்கண்ட கூற்றுகள் எது சரியானதுன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஓகேங்களா? உழைக்கும் உழைக்கும் மக்கள் தன் களைப்பை மறக்க உற்சாகத்தோடும் பாடும் பாடலே நாட்டுப்புற பாடல், அது கரெக்டு. கடலோடு விளையாடு என்ற நாட்டுப்புற பாடல் கா நாட்டுப்புற இயல் ஆய்வு என்னும் நூலிலிருந்து எடுக்கப்பட்டது, இதுவும் கரெக்டுங்க. ஏற்றப்பாட்டு ஓற்றப்பாட்டு போன்ற பாடல்கள் நாட்டுப்புற பாடல் வகையில் அடங்காது இல்லை அடங்கும். ஓகேங்களா? அப்படின்னா இந்த கூற்று தவறு. கூற்று ஒன்று ரெண்டு சரி. ஓகேங்களா? அது வரக்கூடிய ஆப்ஷன் பி தான். ஏன்னா ஏற்றப்பாட்டு ஓற்றப்பாட்டெல்லாம் வந்து நாட்டுப்புற பாடலில் தான் அடங்கும். ஓகேங்களா? இதில் அடங்காதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க, அதனால் அது நமக்கு தவறு. அப்படின்னா கூற்று ஒன்று ரெண்டு தான் சரி. கடைசி கொஷின் பாருங்கள். புதியதொரு வீதி செய்வோம் என்னும் நூலை இயற்றியவர் யாருங்க? முடியரசன். ஓகேங்களா? இதோட வீடியோ முடிஞ்சிச்சுங்க. உங்களுக்கு வீடியோ எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எப்பவுமே கம்பல்சரி இது மாதிரி வீடியோஸ் வந்துருங்க, இதை பார்த்துக்குங்க. ஓகேங்களா? நீங்கள் படித்து முடிச்சுட்டு இது உங்களுக்கு வந்து ஒரு ரெஃபரன்ஸாக இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா டெஸ்ட் எழுதும்போது இந்த ரெஃபரன்ஸை யூஸ் பண்ணி எழுதுங்க. இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் டூ வீக்ஸ் கழிச்சு உங்களுக்கு ஜிஎஸ் டாப்பிக்கு நாங்களே எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? எக்ஸ்பிளைன் எக்ஸ்பிளைன் பண்ணி டீச் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிக்கிறோம். இந்த டூ வீக்ஸ் மட்டும் கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அதை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சு நெக்ஸ்ட் வீக்லேருந்து உங்களுக்கு அதுவுமே லெசன் கன்வெர்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி வந்துடும். டெஸ்ட்டு த்ரீ வரைக்கும் உங்களுக்கு ஜிஎஸ் வந்து எக்ஸ்பிளனேஷன் வீடியோ இருக்காதுங்க. அதுக்கப்புறம் த்ரீ ப டெஸ்ட்டு த்ரீ முடிஞ்சதுக்கப்புறம் இருந்து உங்களுக்கு கன்டினியூஸாக எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வந்துடும். ஓகேங்களா? அந்த ரிவிஷனுக்கான என்ன படிக்கணும் அது ஃபுல்லு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்து அந்த வீடியோ கீழே பிடிஎஃப் கொடுத்தாரோ அது நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அந்த த்ரீ வீக்ஸ் மட்டும் த்ரீ டெஸ்ட்டு மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டெஸ்ட்லேருந்து நம்ம அதை ப்ராப்பராக பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Thank you guys. எல்லோரும் டெஸ்ட்டை அட்டன் பண்ணுங்க. ஓகேங்களா? நீங்கள் டெஸ்ட்டை அட்டன் பண்ணுறதை எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஓகேங்களா? கண்டிப்பாக எல்லோரும் டெஸ்ட்டை அட்டன் பண்ணுங்கள். Thank you guys.